தில்லை அன்போட அம்மா கிட்ட அன்பையும் ஆனந்தியையும் மறுபடியும் கார்மெண்ட்ஸுக்கு அனுப்ப சொல்லி கேட்குறாரு. ஆனால் அன்போட அம்மா முடியவே முடியாது, என் பிள்ளைங்களை பற்றி புரிஞ்சுக்காத உங்களோட கார்மெண்ட்ஸுக்கு இனிமேல் அவங்க வேலைக்கு வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தில்லை அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. அவன் இப்போ ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்கான். இந்த மாதிரி நேரத்தில் அவனை எல்லாரும் ஒதுக்குனா அவன் இன்னும் மோசமான கண்டிஷனுக்கு போயிடுவான். இப்போதான் நாம் எல்லாரும் அவனுக்கு ஆறுதலாக இருந்தால் அவன் பழைய மாதிரி திருந்தி வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அன்போட அம்மா ஒத்துக்க மாட்றாங்க. ஆனால் அன்பு அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தி, சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் வேலையிலேருந்து நிற்க மாட்டோம், கண்டிப்பாக நானும் ஆனந்தியும் வேலைக்கு வருவோம் அப்படின்னு சமாதானப்படுத்தி அனுப்புகிறாரு. அவரும் சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. மகேஷோட அம்மா இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம், மகேஷ் ஆனந்தி மேலேயும் அன்பு மேலேயும் ரொம்ப கோபத்தோடு இருக்கான், இதையே காரணமாக காமிச்சு நாம் மகேஷுக்கு எப்படியாவது மித்ராவை கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மகேஷ்கிட்டையும் இந்த விஷயத்த பேசுகிறாங்க. பொண்ணு மித்ரா தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமையே மகேஷ் உனக்கு நான் கல்யாணம் மகேஷ் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மகேஷ் அம்மா எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க அதை காதலியே வாங்கலை. நீ என்ன சொன்னாலும் சரி, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன், இல்லாட்டி நீ அந்த ஆனந்தி நினப்பிலேயே சுற்றிக்கிட்டு இருப்ப, அதனால் நான் உனக்கு கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. தில்லை என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறாரு. மகேஷ் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாமல் அவரும் அமைதியாக நிற்கிறாரு.